வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உச்சம் தொட்ட மரக்கறி விலைகள். இன்றும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் பலத்த மழை. ஈரானுடன் வணிக உறவுகளை கொண்ட நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி விதித்த இற்றம். இனி விரிவான செய்திகள். பொருளாதார மத்திய நிலையங்களில் விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகளின் சந்தை நிலவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி தம்புள்ளை மற்றும் கெப்பட்டிப்புலவில் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட தக்காளி ஒரு கிலோகிராம் நுவரெலியாவில் எழுநூற்றி ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் கறிமிளகாய் ஒரு கிலோகிராம் நுவரேலியாவிலும் கெப்பட்டிப்புலவிலும் அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தம்புள்ளையில் ஐநூறு ரூபாய் முதல் அறுநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. பச்சை மிளகாய் ஒரு கிலோ கெப்பட்டிப்புலவில் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும், தம்புள்ளையில் எழுநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் பச்சை மற்றும் சிவப்பு குடை மிளகாய் தொள்ளாயிரம் ரூபாவிற்கும், மஞ்சள் குடை மிளகாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியுள்ளது. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் நுவரெலியா கேரட் இருநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் முன்னூற்றி முப்பது ரூபாய் வரைக்கும், யாழ்ப்பாண கேரட் முன்னூறு ரூபாய் முதல் முன்னூற்றி முப்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கோவா ஒரு கிலோ இருநூறு ரூபாவிற்கும், போஞ்சி ஒரு கிலோ ஐநூறு ரூபாவிற்கும், லீக்ஸ் ஒரு கிலோ முன்னூறு ரூபாவிற்கும், நுவரெலியா பீட்ரூட் ஐநூற்றி இருபது ரூபாவிற்கும் தம்புள்ளையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் கோவா ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாவிற்கும், கேரட் ஒரு கிலோ முன்னூற்றி முப்பது ரூபாவிற்கும், லீக்ஸ் ஒரு கிலோ முன்னூறு ரூபாவிற்கும் மற்றும் பீட்ரூட் ஒரு கிலோ நானூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கெப்பிட்டிப்பொல பொருளாதார மத்திய நிலையத்தில் போஞ்சி ஒரு கிலோ நானூறு முதல் நானூற்றி ஐம்பது ரூபாவிற்கும், பீட்ரூட் ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் முதல் அறுநூறு ரூபாவிற்கும், கோவா ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரைக்கும் மற்றும் கேரட் ஒரு கிலோ இருநூற்றி இருபது ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று ஐம்பது மில்லிமீட்டர் வரையான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதற்கமைய மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே மின்னல் தாக்கம் தொடர்பில் பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
ஈரானுடன் வணிக உறவுகளை கொண்ட நாடுகளின் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரானில் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு மூன்று வாரங்கள் நிறைவடைகின்ற நிலையில் ட்ரம்ப் இந்த வரி விதிப்பை அறிவித்துள்ளார். தெஹ்ரானுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இந்த வரி விதிப்பு நோக்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி ஈரானுடனான வணிக தொடர்பு குறித்து எந்தவித விளக்கமுமின்றி வரி விதிப்பு உடனடியாக அமுல்படுத்தப்படுவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீனா ஈரானின் மிகப்பெரிய வணிக பங்காளியாக இருக்கின்ற நிலையில் ஈராக், ஐக்கிய அரபு ராச்சியம், துருக்கி மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளும் ஈரானுடன் வணிக உறவுகளை கொண்டுள்ளன. எனினும் இந்த வரி விதிப்பு காரணமாக எந்த நாடுகள் கடுமையான பாதிப்புகளை எதிர்கொள்ளும் என்பது உள்ளிட்ட மேலதிக தகவல்கள் எதனையும் வெள்ளை மாளிகை இதுவரை வெளியிடவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.